வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் அவரைக்காயில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி பார்க்க போகிறோம். வாரத்தில் ஒரு தடவையாவது அவரைக்காயை நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நிறைய மருத்துவ நன்மைகள் நமக்கு வந்து கிடைக்கப்பெறும். ஒரே ஒரு கப் அவரைக்காயில் இரும்பு சத்து, காப்பர், ஜிங்கு, மெக்னீசியம், பாஸ்பரஸ், புரதசத்து, கால்சியம் என ஒரு ஊட்டச்சத்து பட்டாளமே ஒளிஞ்சிருக்கும். அது மட்டும் இல்லாமல் மூளை, இதயம், ஜீரணம், புற்றுநோயிலிருந்து பாதுகாப்பு அளிப்பது, ஈறுகள் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கு, மனநிலை மாற்றமா மனநிலை மாற்றம் பெறுவதற்கு, எனர்ஜி பூஸ்டர் என எண்ணற்ற ஆரோக்கிய நன்மைகளை தனக்குள்ள வைத்திருக்கக்கூடிய ஒரு தாவரமாக இந்த பீன்ஸ் வகை தாவரமாக அவரைக்காய் இருக்குது. ஸோ அவரைக்காய் நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கப்பெற்று என்னென்ன மருத்துவ நன்மைகளை அவரைக்காய் அளிக்குது அப்படின்றத பற்றி தெளிவாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோ போயிடலாம். இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு அவரைக்காயை நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். சமீபத்திய ஆய்வுகள் உட்பட பல ஆய்வுகளின்படி ஃபிளவனாய்டுகள் இருந்திருக்கக்கூடிய உணவுகள்லாம் நம்மளுடைய இதயத்தை வந்து மாரடைப்பு உள்ளிட்ட பல விதமான இதய கோளாறுகளிலிருந்து பாதுகாப்பதாக ஆராய்ச்சிகளை குறிப்பிட்றாங்க. அதே போல ஆரோக்கியமான வென்ட்ரிக்கல் செயல்பாட்டை உறுதிப்படுத்துவதற்கு விட்டமின் பி ஒன் அவசியம். முக்கியமாக விட்டமின் பி ஒன் நரம்புகளிலிருந்து தசைகளுக்கு தகவல்களை பரிமாறக்கூடிய அசிட்டில் கொலைன் உருவாக்கத்திற்கு உதவிகரமாக இருக்கு. இந்த சிக்னல்கள் இல்லாமல் இதயத்தால் ஒழுங்காக இயங்கவே முடியாது. எனவே அவரைக்காய் நீங்கள் சாப்பிடும்போது இந்த சிக்னல் பரிமாற்றம் கரெக்டாக நடக்கும். மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற எந்த விதமான இதயம் சார்ந்த பிரச்சனையும் இல்லாமல் ஸ்ட்ராங்கான இதயத்தை பெறுவதற்கெல்லாம் அவரைக்காய் உதவிகரமாக இருக்கும். மூளை ஆரோக்கியம் நன்றாக இருப்பதற்கு, சிந்தித்து செயல்படுவதற்கெல்லாம் அவரைக்காய் எடுத்துக்கொள்ளலாம். நம்முடைய மனநிலை மற்றும் கவனங்களை கட்டுப்படுத்தக்கூடிய ஹார்மோன்களான டோபமைன் உள்ளிட்ட ஹார்மோன்களுக்கு அது சுரக்கிறதுக்கு காப்பர் சத்து அவசியம். இந்த காப்பர் வந்து குறைவாக இருந்துச்சு அப்படின்னா அது இந்த ஹார்மோன்களை பாதிக்கக்கூடியும் நமக்கு மனநிலையை இன்னும் மோசமாக்கிடும். கவனச்சிதறல், சிந்திக்கக்கூடிய திறனில் வந்து பாதிப்பு ஏற்படுவது, வளர்ச்சிதை மாற்றத்தில் குறைபாடு ஏற்படுவது உள்ளிட்ட பிரச்சனைகள்லாம் இந்த காப்பர் சத்து குறையிறதால, ஹார்மோன் சுரக்காமல் போகிறதால நமக்கு வரக்கூடிய பிரச்சனை. இப்போ நீங்கள் நூறு கிராம் அவரைக்காய் இருக்குன்னு வச்சிங்களேன், அந்த நூறு கிராம் அவரைக்காய் எடுத்துக்கொள்ளும் போது அதில் ஒன்று புள்ளி மூணு மூணு ஐந்து மைக்ரோகிராம் காப்பர் இருக்குது. மேலும் இதில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவலிலிருந்து உங்களை பாதுகாக்கும். அதே போல் நரம்பு சிதைவு நோய், புற்றுநோய் அபாயத்தை குறைக்கும் அப்படின்னு தெரிய வந்திருக்கு. மேலும் இதில் காணப்படக்கூடிய அமினோ அமிலங்கள் உங்களுடைய மனநிலையை, மன அழுத்தத்தை, ஆன்சைட்டி ஆகியவற்றை கட்டுப்படுத்தக்கூடிய ஹார்மோன்களை நிர்வகிக்கும். ஸோ அதனால் ஸ்ட்ரெஸ் டென்ஷனை ரிலீவ் பண்ணிக்கலாம். நரம்புகள் மற்றும் நரம்புகளை ஆரோக்கியமாக பராமரித்துக்கலாம். புற்றுநோயை எதிர்த்து போராடலாம். வளர்ச்சிதை மாற்றமெல்லாம் உங்களுக்கு இருக்காது. ஸோ இதுக்காக ஹார்மோன்கள் வந்து சரியான அளவில் சுரக்கிறதுக்கு அவரைக்காய் சாப்பிட வேண்டியது அவசியம். அப்படி சாப்பிட்டோம் அப்படின்னா சிந்தித்து செயல்படக்கூடிய ஆற்றல் நமக்கு வந்து கிடைக்கும். எதையுமே எளிதில் கற்றுக்கொள்வோம். ஜீரண ஆரோக்கியம் மேம்பாடு அடைவதற்கு நம்ம அவரைக்காயை சேர்த்துக்கலாம். ஜீரண ஆரோக்கியத்தில் ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார் சத்துக்கு அதிக பங்கு இருக்குது அப்படின்றது நம்ம அனைவருக்குமே தெரியும். இது மலத்தை வேகமாக ஆரோக்கியமாக வெளியேற்றுவதற்கு உதவிகரமாக இருக்கு. மேலும் குடல் செயல்பாடுகளிலிருந்து பிரச்சனை, வீக்கம், அப்புறம் மலச்சிக்கல், அஜீரணம் உள்ளிட்ட எந்த பிரச்சனைகளும் ஏற்படாமல் பாதுகாத்துக் கொள்ளும். நூறு கிராம் வரையில இருபத்தைந்து நூறு கிராம் அவரையில் வந்து பார்த்தோம்னா இருபத்தைந்து புள்ளி ஆறு மைக்ரோகிராம் டயட்ரி ஃபைபர், அந்த டயட்ரி நார் சத்து இருக்கிறதால இது வந்து ஜீரணத்தை வந்து நமக்கு ஆரோக்கியமாக வைக்கும். அப்போ எந்த விதமான செரிமானம் சார்ந்த பிரச்சனையும் இருக்காது. மலம் வந்து எளிமையாக நமக்கு வந்து வெளியேற ஆரம்பிச்சிடும். வயிற்று வலி, வாயு பிரச்சனை என எதுவுமே இல்லாமல் செரிமான மண்டலம் தன்னுடைய வேலையை மிக சிறப்பாக செய்யறதுக்கு அவரைக்காய் எடுத்துக்கொள்ளலாம். ஈறுகள் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு அவரைக்காய் சாப்பிடலாம். பற்களினுடைய ஆரோக்கியத்திற்கு கால்சியம், பாஸ்பரஸ் மிக அவசியம். அவற்றோடு உடலினுடைய கால்சியம் அளவை தக்க வைத்துக் கொள்ள விட்டமின் டி அவசியம். அவரையில் கால்சியம் மற்றும் பாஸ்பரஸ் நிறைந்திருக்கு. இது உங்களினுடைய ஈறுகளின் உறுதி, பற்களினுடைய உருவாக்கம், வலுவான பற்கள், தாடை எலும்பு அடர்த்தி உள்ளிட்டவைகளை பார்த்து கொள்ளும். நூறு கிராம் அவரையில் ஒன் நூற்றி முப்பது மைக்ரோகிராம் கால்சியம் இருக்குது. ஜீரோ புள்ளி மூணு ஏழு ரெண்டு மைக்ரோகிராம் வந்து பாஸ்பரஸ் இருக்குது. இது பற்களினுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். அப்புறம் உங்களுக்கு அந்த ஈறுகளில் ரத்தம் கசிவது பிரச்சனைலாம் தடுக்கப்பட்டு பற்கள் ஆடுவது போன்ற பிரச்சனைகள்லாம் எதுவும் இல்லாமல் ஸ்ட்ராங்காக பற்கள் மற்றும் வாய் சுகாதாரத்தை பராமரித்துக் கொள்ளலாம். புற்றுநோய் எதிர்ப்பு தன்மை பெறுவதற்கு அவரைக்காய் எடுத்துக்கொள்ளலாம். புற்றுநோய் வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு இந்த அவரைக்காயில் இருக்கக்கூடிய ஜிங்கு, ஆன்டி ஆக்சிடென்ட்லாம் எதிர்க்கும். ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸாக அவரைக்காய் செயல்படுகிறது. அலர்ச்சிக்கு எதிரான பண்புகளை இது கொடுக்கும். எனவே ஆக்சிடேட்டிவ் அழுத்தம் மற்றும் நோய் தடுப்பானாகவும் பயன்படுகிறது. இது உங்களுடைய செல்களினுடைய ஆரோக்கியமான பிரிதலுக்கு ஆதரவாகவும் அந்த செல் பிறழ்வதற்கு எதிராகவும் இருக்கும். அதனால உடல்ல வந்து புற்றுநோய் கட்டி வளர்வதை தடுக்கும். உங்களுடைய உடல் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கமாக மேம்படுத்திக் கொள்வதற்கு உதவிகரமாக அவரைக்காய் இருக்கும். நூறு கிராம் அவரைக்காயில் ஒன்பது புள்ளி மூணு மூணு மைக்ரோகிராம் அளவுக்கு ஜிங்க் இருக்கு. மேலும் ஜிங்க் மற்றும் மேங்கனீஸ் ஆக்சிடேட்டிவ் அழுத்தத்தை குறைக்க உதவுவதால உங்களுடைய நுரையீரல் சார்ந்த நோய்கள் கூட சரியாகுவதற்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவலை எதிர்த்து போராடுவதற்கு அந்த புற்றுநோயிலிருந்து நீங்கள் விலகி இருக்கிறதுக்கெல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா அவரைக்காயை உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ளலாம். அதே போல் சர்க்கரை நோயிலிருந்து நீங்கள் விலக்கு பெறுவதற்கு அவரைக்காய் சாப்பிடலாம். அவரை வந்து ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார் சத்து நிறைந்திருக்கக்கூடிய உணவு அப்படின்றதால சர்க்கரை நோயாளிகள் தாராளமாக அவரைக்காயை தங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ளலாம். இது ஒட்டுமொத்த உடல் ஆரோக்கியத்திற்குமே பங்களிக்கும். குறிப்பாக ரத்த சர்க்கரையினுடைய அளவை அதிகரிக்கிறதால ஏற்படக்கூடிய நோய்களை தடுக்கிறதுக்கு அவரைக்காய் பெரும் உதவி புரிவதாக இருக்கு. எனவே உங்களுடைய தினசரி டயட்டில் அவரைக்காய் சேர்த்துக் கொள்ளும் போது உயர் ரத்த அழுத்தம், அதாவது அதுவும் உங்களுக்கு கண்ட்ரோல் ஆகும், ஹை பிபி கண்ட்ரோல் ஆகும். அப்புறம் ரத்த சர்க்கரையினுடைய அளவு உயராமல் பார்த்து பாதுகாத்துக் கொள்ளலாம். ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவு கண்ட்ரோலாக இருக்கும். நாளடைவில் அந்த சுகர் ப்ராப்ளத்திலிருந்து நீங்கள் விடுபடுவதற்கு நீங்கள் சாப்பிடக்கூடிய அவரைக்காய் வந்து உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ குறிப்பாக வந்து பார்த்தோம் அப்படின்னா அவரைக்காய் நிறைய மருத்துவமைகளை கொண்டு இருக்கிறதால வாரத்தில் ஒரு தடவையாவது உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கோங்க. இது உங்களுடைய உணவுகளை சேர்த்துட்டீங்க அப்படின்னா நார் சத்து நிறைந்திருக்கு, இதயத்தை பாதுகாக்கக்கூடிய ஃப்ளவனாய்டுகள்லாம் இதில் இருக்குது. புரதம், ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார்சத்து, folate, niacin, pyridoxine, riboflavin, thiamine, sodium, potassium, calcium, copper, இரும்புச்சத்து, magnesium, manganese, phosphorus, selenium, zinc போன்ற ஊட்டச்சத்து குடும்பம் ஒட்டுமொத்தமாக இந்த அவரை குடும்பத்தில் வரக்கூடிய அவரைக்காயில் வந்து இருக்குது. ஸோ தொடர்ந்து நீங்கள் அவரைக்காய் உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கோங்க. அதில் இருக்கக்கூடிய மருத்துவமைகளை பெற்று நலமோடு வாழலாம். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.